சொல்லுவீங்க?
அதான் சார், என் மேல கொஞ்சம் அன்பாரு.
கொஞ்சம் அன்பா.
பொண்டாட்டியே அன்பா பார்த்து அம்மா மேலே ஒரு அன்பு வையின்ற.
அன்புனா என்ன என்ன செய்யணும்?
அன்பா
இப்போ அடிக்கடி உங்கள்ட்ட பேசணுமா? என்ன செய்யணும்?
திடீர்னு மூஞ்ச காட்டுவான் சார், எனக்கு கஷ்டமா இருக்கும். திடீர்னு மூஞ்ச காட்டுவான், அது பேசாம. சார், என் மேல கொஞ்சம் அன்பாரு.
கொஞ்சம் அன்பா.
பொண்டாட்டியே அன்பா பார்த்து அம்மா மேலே ஒரு அன்பு வையின்ற.
அன்புனா என்ன என்ன செய்யணும்?
அன்பா
இப்போ அடிக்கடி உங்கள்ட்ட பேசணுமா? என்ன செய்யணும்?
திடீர்னு மூஞ்ச காட்டுவான் சார், எனக்கு கஷ்டமா இருக்கும். திடீர்னு மூஞ்ச காட்டுவான், அது பேசாம இருப்பேன் நான். ஒரு மாசம் கூட பேசாம இருந்துக்கிறேன். ரொம்ப அழுவேன் நான். அவன் வந்து ஏமா ஒரு நாள் ஃபோன் பண்ணி அம்மா சாப்பிட்டியாமான்னு கேட்டான். நான் கேட்டேன் சார், இவங்க வீட்டில் இருப்பான்னு பார்ப்பேன். என்னடா ஒரு போன காணுமே, ஃபோன் பண்ண மா நான் வெளியே இருக்கிறேம்மா. எங்கடா போய்க்கிறேன் வெளியே? மா அத்தை சாப்பிட்டு போய்க்கிறேம்மா. யார் யார் போய்க்கிறீங்கடா? மச்சஞ்சி நானும் என் பிள்ளைங்க போய்க்கிறேம்மா. என்ன ஒரு தங்கச்சி வீட்டில் இருக்குது, ஒரு அம்மா இருக்கிற ஒரு வார்த்தை சொன்னியா? வண்டியில் இடம் பார்த்தலம்மா, நாங்கள் மட்டும் போயிட்டு வந்துட்டோம்.
சார் இது.
கேளுங்க சார், கேளுங்க சார்.
ஆனா நல்ல எகத்தால முடிச்ச ஆளாதான் இருக்கு. வண்டியில இடம் பத்தலன்னு சொல்ற உதவி விஷயத்த மாத்திக்கணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்க பிள்ளையாண்ட என்ன சொல்லுவீங்க?
அதான் சார், என் மேலே கொஞ்சம் அன்பாரு.
கொஞ்சம் அன்பா.
பொண்டாட்டியே அன்பா பார்த்து அம்மா.